Three, two, one.
Surprise! Wow!
Bharathi, நம்ம யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்? நல்லா இருக்குதே.
கண்ணா, இது உனக்கு தெரியாதா? இதான் நம்ம வீடு.
கண்ணா, உனக்கு நாங்க சர்ப்ரைஸ் கொடுக்க தான் வீடு கட்டி முடிச்ச அப்புறம் சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு இருந்தோம் கண்ணா.
ஆமா கண்ணா, உனக்கு எப்படி இருக்கு எங்க சர்ப்ரைஸ்? வீடு பிடிச்சிருக்கா உனக்கு?
வாவ், சூப்பரா இருக்கு வீடு. ஆனா சின்னதா இருக்குது. ரூம்லாம் எதுவும் கட்டலையா இன்னும்?
இல்லை கண்ணா, அப்பா கிட்ட கொஞ்சம் காசு தான் இருந்தது. அதனால இப்போதைக்கு ஒரு ரூமும் ஒரு ஹாலும் கட்டிட்டோம். இன்னும் கொஞ்ச நாள்ல சீக்கிரமா நம்ம ரூம் கட்டிடுவோம்.
கண்ணா, உனக்கு வீடு பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு எங்க சர்ப்ரைஸ்? நல்லா இருக்கா?
அவனுக்கு செம ஷாக்கிங் சர்ப்ரைஸ்ங்க. வீடு ரொம்ப பிடிச்சிருக்கான், ஆனா சின்னதா இருக்குன்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நாம இன்னும் கொஞ்ச நாள்ல ரூம் கட்டிடலாம்னு சொல்லிருக்காங்க.
ஆமா கண்ணா, நீ எதுவும் கோச்சிக்காத. நாங்க இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உனக்கு ரூம் கட்டி தரோம்.
அண்ணா, எனக்கும் ரூமு, கண்ணனுக்கு ரூமு, பாரதிக்கு ரூமு, உங்க ரெண்டு பேருக்கும் ரூம் கட்டிடலாமாண்ணா? அப்படியே என் ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமும் இருக்கணும்.
பாத்தியாமா, அத்தைக்கு தனி ரூம் வேணுமா, அப்புறம் அட்டாச் பாத்ரூம் வேணுமா அம்மா?
நீ ஒன்றும் கவலைப்படாத கண்ணா, இந்த வருஷம் உங்க அத்தைக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நம்ம தள்ளி விட்டுடலாம்.
ஆமாம்மா, அத்தை ரொம்ப டார்ச்சர் கொடுக்குது. முதல்ல அத்தைக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்கம்மா.
அப்பா அப்பா, அங்க பாத்தியா, ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க. நாம இருக்கமே, அதான் மாட்டிக்கிதுங்களா பாரும்மா ரெண்டு பேரும்.
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் நம்ம குசு குசுன்னு பேசிருக்காங்க. நீ எதுவும் கவலைப்படாத. நீ என்னைக்கும் அப்பா செல்லம் தான் நீனு.
ஏங்க, நல்ல நேரம் போகிறதுக்குள்ள பாலை காய்ச்சணும். சீக்கிரம் பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இறக்கி வைங்க. சரி, சோஃபா வைப்போமா? ஆ, மெதுவாக நவுத்தி வைங்க. ஆ, சூப்பருங்க. இதை வெளியே வைங்க. அடுத்தது பீரோ தூக்குங்க. ஐயோ, தூக்க முடியலையா? எப்படியோ கஷ்டப்பட்டு தூக்குங்க. ஆ, தூக்கியாச்சு. அந்த சைடு அப்பாடி, ஒரு வழியா அந்த சைடு நவுத்தி வச்சாச்சு. இடமே பத்தலைங்க. சீக்கிரம் நம்ம ரூம் கட்டியே ஆகணுங்க, சோஃபாலாம் உள்ள வைக்கிறதுக்கு. அடுத்தது என்ன வைக்கலாம்? சரி இரு, பீரோ திறந்து பார்ப்போம். இதுக்கப்புறம் தான் பீரோவில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணுமே. சரி, கிச்சனுக்கு போவோம். கிச்சன் எடுத்துக்கிறது வைக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்கும்.
அம்மா அம்மா, நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுங்களா?
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் தயவு செய்து வராதீங்க. அடுக்கிறன்ற பேர்ல நீங்க என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுவீங்க. நானே எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிக்கிறேன். முதல்ல இந்த பாத்திரம் எல்லாத்தையும் அடுக்கிடுவோம். ஐயோ, நல்லா இருக்கு பாத்திரம். தண்ணி வேற வரல, தண்ணி வேற பிடிக்கணும். குக்கர் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வாளி எடுத்து வச்சாச்சு. இடமே பத்தலைங்க. தயவு செய்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு ஷெல்ஃபாவது போட்டு விடுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இடமே பத்தலை பாருங்க. எதில் எடுத்து வைக்கிறதுனே தெரியலைங்க. ரெண்டு செல்ஃபை வச்சுட்டு இவ்வளோ ஜாமான் அடுக்குன்னா நம்ம எப்படி அடுக்க முடியும்? சொந்த வீடு தானே கட்டினீங்க. இன்னும் ரெண்டு செல்ஃபு போட்டால் என்னவா? வாடகை வீட்டில் தான் போட்டு என்னை டார்ச்சர் பண்ணீங்க. சொந்த வீட்டில் கூட என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க.
ஏங்க இடமே பத்தலைங்க. பாருங்க, சப்பாத்தி கட்டை வைக்க கூட இடம் இல்லை. பாருங்க, கீழே வைக்க வேண்டாம் இருக்குது. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ரூம் கட்டும்போது ரெண்டு இன்னும் ரெண்டு செல்ஃபு வச்சு கட்டுறீங்க. அப்பாடி ஒரு வழியாக அடுக்கி வச்சாச்சு. இப்போதான் வீடு பார்க்க அம்சமாக இருக்குது, நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப் டியூட்டியில் ஜாயின் பண்ண வேண்டாம். இந்த பேக்கை பாரு எப்படி போட்டு போயிருக்காங்க பாரு. இது கூட எடுத்து வைக்க மாட்டாங்க, எல்லாம் நான் தான் எடுத்து வைக்கணுமே. சரி, நல்ல நேரம் போகிறதுக்குள்ள அடுப்பை பற்ற வைப்போம். பாலை காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிட வேண்டாம். அண்ணா, பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? நல்ல நேரம் போகிறதுக்குள்ள?
ஆமா திவ்யா, பால் காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீ ஏன் இங்க மச மசன்னு உக்காந்துருக்க? நீயும் போய் உங்க அண்ணி கூட ஹெல்ப் பண்ண வேண்டியதானே?
இல்லைங்க, பரவாயில்லைங்க, நானே பார்த்துக்கிறேன்.
என்ன பாரதி, கண்ணா ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நம்ம கண்ணை அந்த ஸ்கூல்ல ரொம்ப மிஸ் பண்றானாப்பா. அந்த ஸ்கூல்ல நல்லா சேட்டை பண்ணுவான். அவன் மட்டும் அவன் இஷ்டத்துக்கு இருப்பான். யாரும் என்ன எதுவும் கேட்க மாட்டாங்க. அதான் இப்ப ரொம்ப ஃபீல் பண்றான். புது ஸ்கூல் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றான்ப்பா.
கண்ணா, அந்த ஸ்கூலில் தான் ரொம்ப சேட்டை பண்ணேன். இந்த ஸ்கூல்லலாம் சேட்டைலாம் பண்ணக்கூடாது. சேட்டை பண்ணால் உன்னை வந்து ரொம்ப பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க உனக்கு. இந்த கண்ணனோட சேட்டை அந்த ஸ்கூலில் அதிகமாக இருக்கும். இந்த வாட்டி இந்த ஸ்கூலில் என்ன பண்ண போகிறானே தெரியல. சரி, நடக்கிறது நடக்கட்டும். அடுப்பு பற்ற வச்சாச்சு, பாலை ஊற்றுவோம், காய்ச்சுவோம். ஏங்க, இன்னும் பத்து நிமிஷத்தில் பால் சுட்டுடுங்க. ஏங்க, நீங்கள் பூஜை ரூமை ரெடி பண்ணுங்க. அங்கே ஒரு சாமி படம் இருக்கு பாரு, அதை எடுத்துக்கிட்டு வந்து வச்சு ரெடி பண்ணுங்க. இங்கே எதுவும் ஆணி அடிச்சு இப்போ எதுவும் மாட்ட முடியாது. இன்னும் ரெண்டு நாள் ஆகட்டும், அப்புறம் ஆணி அடிச்சு சாமி படம்லாம் மாட்டிக்கலாம். சீக்கிரம் ரெடி பண்ணி வைங்க.
சரிம்மா சரிம்மா, தோ ரெடி பண்ணி வைக்கிறேன்.
அப்பா அப்பா உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதாப்பா? சொல்லுங்க, நாங்க செய்யறோம் ரெண்டு பேரும்.
ஏங்க, கண்ணனையும் பாரதியும் வேலை வெட்டுறதுக்கு நீங்கள் சும்மாவே இருக்கலாம். சரி, படத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டீங்க. இப்போ பால் கொதிக்குது, இதோ எடுத்துகிட்டு வரேங்க. படைக்கிறது ரெடி பண்ணுவோம்.
ச்சே, இந்த அம்மா எப்படியும் இப்படிதான். எப்ப பாரு நம்மள நம்பி ஒண்ணுமே கொடுக்க மாட்டாங்க.
ஆஹா, பால் கொதிச்சிருது. இதை ஒரு குண்டால ஊற்றி வைப்போம். சரி, ஊற்றியாச்சு. போய் சாமி பக்கத்தில் வச்சு படைக்க ஸ்டார்ட் பண்ணுற வேண்டாம். எல்லாரும் வாங்க, சீக்கிரம் படைப்போம். நல்ல நேரம் போகுது பாருங்க.
ஏ பார்பி, நீ கற்பூரம் காட்டு.
ஏங்க, உங்கள் கையால் படைங்க, அப்போதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சரிம்மா, இதோ படைக்கிறேம்மா.
பசங்களா, தொட்டு கும்பிடுங்க. நல்லபடியா படிக்கணுமா, இந்த புது வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாத நல்லபடியா இருக்கணுமா, நம்ம அத்தைக்கு நல்லபடியா மாப்பிள்ளை கிறிஸ்து கல்யாணம் பண்ணுமா.
கடவுளே, நான் நல்லபடியா படிக்கணுமா, என் கிளாஸ்ல நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணுமா, எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைக்கணுமா, நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுமா, எங்க அப்பா அம்மாவுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வரக்கூடாதா. கடவுளே, நீ தான் அருள் புரியணுமே.
ஏன் கண்ணா, நீ வேண்டிக்கல?
அப்பா, எனக்கு தெரியும் அடுத்து நீங்க என்னதான் டார்கெட் பண்ணுவீங்கன்னு. இப்ப பாரு, நான் என்னோட வேண்டுதலை வைக்கிறேன். கடவுளே, எங்க அப்பா என்ன என்ன கேட்டாலும் எனக்கு வாங்கி தரணுமா, அம்மாவும் என்ன என்ன கேட்டாலும் வாங்கி தரணுமா. பட்டி பட்டி பட்டின்னு எதுவும் சொல்லவே கூடாதான். நீ தான் அருள் புரியணும்.
சரி விடுங்க, பால் சூடாகிறதுக்கு முன்னாடி எல்லாம் குடிச்சிருவோம். இதோ அந்த கிளாஸில் ஊற்றுறேன். இப்போதைக்கு ஒரு கிளாஸ் தான் இருக்குது. எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சிருங்க, ஆளுக்கு ஒரு முழுங்கு. புரியுதுங்களா?
போதுப்பா, அடுத்து என் தங்கச்சி கொடுமா. அண்ணி, பால் சூப்பரா இருக்கு, பசங்களுக்கு கொடுங்க. ம், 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 மம்மி சூப்பரா இருக்கு மம்மி. ம், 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 அம்மா பால் அருமையா இருக்குமா.
சரி பசங்களா, நானும் குடிச்சிட்டு வேலையை பார்க்குறேன் நானும்.